வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 1/6/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 31/5/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்கணும்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து 30 நாளைக்கு உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 390. இந்த 390க்கு பார்த்தீங்கன்னா 390 3 நம்பரும் கிடச்சிருக்கு. போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு 390 சேர்த்து கொடுக்கல. இதில் 90 இதில் சேர்த்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 90 வந்து பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. ஆல் போர்டு வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து மொத்தமான கெஸ்ஸிங்கே எடுத்திருந்தோம். அதாவது நம்ம எடுத்த ஸ்ட்ராங்கான கெஸ்ஸிங் வந்து மிஸ் ஆகிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக இதில் மிஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 107 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 107க்கு பார்த்தீங்கன்னா 0 வந்து போர்டு அதாவது வெற்றி கிடச்சிருக்கும்பா. பி போர்டில் வந்து 107க்கு 0 வந்து பாஸ் ஆகிருக்கு. 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 1ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டு வந்து நம்மளுக்கு ஃபெயில் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 288. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டு இதுலேயும் ஃபெயில் ஆயிடுச்சு. இன்றைக்கி 3 ஆல் போர்டுமே வந்து ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. போர்டு வைஸாக மட்டும் வெற்றி கிடச்சிருக்கு. மாத கடைசி எப்போதும் நம்மளுக்கு வந்து இப்படி தான் வந்து மாற்றி மாற்றி அடிப்பாங்க. அது மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு இருந்தாலும் கொஞ்சம் வெற்றி கிடச்சிது. இடையில இடையில வெற்றி கிடச்சிருந்தது. தொடர்ந்து நம்மளுக்கு 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 3 நாள் நம்மளுக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அந்த 3 நாள் ரிசல்ட்டை வச்சு நம்ம வந்து கெஸிங் எடுப்போம். அதுக்கப்புறம் ஒரு தொடர்ந்து ஒரு 4-5 நாளாச்சும் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல ஒரு ட்ரிக் கிடைச்சது அப்படின்னா வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா ஒரு 4 நாள், 4ஆம் தேதி 5ஆம் தேதி அந்த மாதிரி போகும். பார்க்கலாம் நண்பா. நம்மளுக்குன்னு ஒரு நல்ல ஒரு ட்ரிக் கிடைச்சால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், 1/5/2025க்கான 1/6/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங்.
ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 03, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 21, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 79. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 02 01 07 32 31 37. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 02 07. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா, இல்லைனா வேணா விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் பாருங்கள் 027 029 017 019 327 319. பாக்ஸில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 027 019. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் ஆச்சும் கனெக்ட் ஆகி உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 03 03லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 26, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 39, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 78. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 27 28 23 63 67 68. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 67 68. உங்களுக்கும் ஸ்ட்ராங் பட்டதுனா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 237 238 297 298 637 698. பாக்ஸில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 237 638. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் ஆச்சும் கனெக்ட் ஆகி உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 68 68லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 46, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 82, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 05. ஏபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 48 42 40 68 62 60. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 48 62. உங்களுக்கும் ஸ்ட்ராங் தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 480 485 420 425 680 625. பாக்ஸில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 480 620. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் ஆச்சுங்க நைட் ஆகி உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 82 82லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு 3 ஷோவிலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு நம்பர் பார்த்தீங்கன்னா 00336688 இப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் 3 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.